நடிகைக்கு மாதம் 50,000 ரூபாய் கொடுத்து உதவியதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்தார். தனது வீட்டில் வேலை செய்த நபரிடம் நடிகை அழுதபடி பேசிய குரல் செய்தியை கேட்டவுடன் 2-3 மாதங்களுக்கு உதவியதாகவும் அவருக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் தெரிவித்தார்.
அவங்க பல ரூபாய்களை, லட்சக்கணக்கான ரூபாய்கள், நகைகளை எனக்கு கொடுத்துட்டதா சொல்லிதான் சொல்றீங்க நீங்க. அப்புறம் நான் அவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்றேன்னு சொல்றீங்க. நானே தெருக்கோடியில நின்றுக்கிட்டு இருக்கேன், எனக்கு எங்கிட்ட 2 கோடி இருக்குது.
இல்ல, அந்த மாதம் 50,000 கொடுத்ததுன்றது உண்மையா இல்லையா?
அதில் அதாவது அவங்க வந்து என்னன்னா, ஒரு காலகட்டத்தை எங்களுக்கு ரொம்ப இதாயிருச்சு. 15 வருஷம் கழிச்சு சாக போறோம் அப்படின்னு எனக்கு எங்க வீட்டில் வேலை செஞ்ச ஒரு பையன், அந்த காலம் வேலை செஞ்சவனை பிடிச்சி அழுது அழுது இது பண்ணி அந்த குரல் செய்தியை கேட்டோன்னே சரி இப்போ ஏதாவது கொடுத்து உதவுங்கன்னு சொன்னேன். சாக போகிறோம், எங்களுக்கு மாதம் மாதம் அந்த குரல் செய்தி அப்புறம் நான் வெளியிடுறேன் பாருங்களேன். அதை கேட்டால் நீங்கள் கூட காசு கொடுப்பீங்க. பாவம், உதவின்னு கேட்கும்போது எது கொடுத்து தொலைக்கிறதா? அது அவங்களுக்கு நமக்கு எந்த தொடர்பும் இல்லை. கேட்டோன்னே சரி கொடுத்தோம். ஒரு 2-3 மாதம் ஏதோ தம்பிங்க கொடுத்து உதவி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது உதவி விடுங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் திருப்பி வந்து தான் அந்த மறுபடி மறுமனு.
எத்தனை காலங்கள் மாறினாலும் ஈடுகொடுத்து நிற்கும் தமிழ் மொழி மீது ஹிந்தி, சமஸ்கிருதம் ஆதிக்கம் செலுத்த இடம் கொடுக்க மாட்டோம் என திமுக தலைவர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தொண்டர்களுக்கு அவர் எழுதிய கடிதத்தில், தமிழ்நாட்டில் இருமொழிக் கொள்கை நீடிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறோம். இந்தியாவின் பன்முகத்தன்மையையும் மொழி வழி பண்பாடுகளையும் சிதைத்து ஒற்றுமையை குலைப்பவர்களே உண்மையான தேச விரோதிகள் என குறிப்பிட்டார். தொகுதி மறுவரையறை தொடர்பான அனைத்துக் கட்சி கூட்டத்தில் அதிமுக பங்கேற்கும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அனைத்துக் கட்சி கூட்டத்தில் அதிமுக சார்பில் பங்கேற்கும் 2 பேர் கட்சியின் நிலைப்பாட்டை தெரிவிப்பார்கள் என தெரிவித்தார். மேலும் சீமான் வீட்டு விவகாரத்தில் காவல்துறையினர் பாரபட்சமின்றி நடந்து கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்தார். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மாவட்ட வளர்ச்சி மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் பங்கேற்றார். பின்பு செய்தியாளர்களை சந்தித்த அவர், நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை என்பது தவிர்க்க முடியாதது என்றும், ஆனால் அது மக்கள் தொகை அடிப்படையில் நடக்கக்கூடாது என்றும் தெரிவித்தார்.
இப்போது மக்கள் தொகை பெருக்கம் அதிகரித்திருக்கிற சூழலில் நாடாளுமன்ற தொகுதிக்கான மறுவரையறை தவிர்க்க முடியாததாக மாறியிருக்கிறது. எனவே இந்த மறுவரையறை மக்கள் தொகை அடிப்படையிலே மட்டுமே நடக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.